ஒரு நாள் லவ் பண்றானுங்க, நாலாவது நாள் ரூமை போட்டு அஞ்சாவது நாள் முடிச்சுட்டு கிளம்பிடுறானுங்க. ஆனா நீங்க முப்பது வருஷம். radha உனக்கு என்ன வயசு?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி
இப்போ சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
ஒரு வயசு குறைச்சிக்கிட்டே போ. நாற்பது வருஷமா நீங்க எப்படி அத்த லவ்ல இப்படி தலைச்சிருக்கீங்க மாமா கூட? உண்மையிலேயே கரகாட்டக்காரன் படத்துல வர ராமராஜன் கனகாவை பார்த்த மாதிரியே இருக்கு அத்தை உங்களை.
ஏ கம்முன்னு இராம்பா, அவங்களே உடம்பு சரியில்லாம அடிபட்டிருக்கு. கடுப்பு.
இப்படி ஒரு பைத்தியத்தை என் தலையில கட்டினீங்கல்ல, பாவம் சும்மா வீடுமா.
ஏய் என்னால ஒண்ணும் அவங்களுக்கு அடிபடல, அவங்களுக்குள்ள லவ் அதிகம்.
ஆ
அவங்க அப்பா மேல இருக்கிற கேரும் அவங்க மேல அப்பா வச்சிருக்க கேரும் அது காட்டுதுங்க தனியா.
ம்
நீ என்ன, நீ அறுத்துக்கு பாப்பா.
அவங்களுக்கு அவங்க புருஷன் மேல கேரு, உங்க புருஷனு இவங்க மேல கேரு. இப்ப நீ எதுக்கு விட்ட யாரு? இப்ப நீ எதுக்கு விட்ட யாரு?
உனக்கு எதுக்குமா அந்த வேலை?
என்ன வேலை?
ஏம்மா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க? ஏற்கனவே உனக்கு உடம்பு சரியில்லை தானே? ஆ, எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம இருந்தா என்னதான் நான் சொல்றது அவனுக்கு? அவன் வேற செம டென்ஷன்ல போயிருக்கான். இப்ப வந்து அவன் என்ன பேசணும்னு தெரியல.
அவன் எதுக்கு டென்ஷனில் போயிருக்கான்?
ஏன் அவனுக்கு நான் அக்கறை இருக்காதா? எப்ப பார்த்தாலும் உங்க அம்மாவுக்கு இப்படியே ஆயிட்டு இருந்ததுன்னா கேட்க மாட்டானா?
ரொம்ப அக்கறை தான் போ. ஓட்டாமல் இருந்தால் சரி.
அவன்லாம் ஓட்ட மாட்டான். உன் மேல அக்கறையில தான் போயிருக்கான். அதான் கடையில இருந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வர நேரம் தான்.
ம்.
உங்ககிட்ட என்ன சொல்றதுனே தெரியல. வாப்பா,
என்ன கொடுமை radha இது?
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
என்ன அப்படி பண்றீங்க? என்னதான் ஆச்சு உங்களுக்கு? போன மாசம் தான் கண் ஆபரேஷன் சொல்லிட்டு போயிங்க, அப்புறமா பார்த்தா கட்டுல இருந்து கீழே விழுந்தாங்க, எலும்பு உடைஞ்சது, கை உடைஞ்சது.
ஒன்றும்
இப்ப பார்த்தா அப்படி. சோ கடவுளே, நான் என்ன சொல்றதுன்னே தெரியல அத்தை.
உன்னாலே எங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
உங்களுக்கு திருஷ்டி அத்தை, உங்களுக்கு உங்களுக்கு திருஷ்டி. அதாவது ஒருத்தவங்களுக்கு திருஷ்டினா பூசணியை சுத்தி போடலாம், ஒரு பூசணிக்காகவே திருஷ்டின்னா எதை சுத்தி போடுறது radha?
டேய் இப்பதான்டா, ஏய் இப்பதான் அவங்க சொன்னாங்க எப்ப பார்த்தாலும் ஓட்டுவான் அப்படின்ட்டு.
எதை சுத்தி போடுவோம்?
அதுக்கேத்த மாதிரி ஓட்டிட்டு இருக்க.
ஐயோ, இவங்க ஓட்டுறதுக்கு என்ன அம்பாசிடர்காரா radha? அம்பாசிடர்காரா சொல்லு. உங்களுக்கு ஏன் இந்த வேலை? இந்த வயசுல என்ன உங்களுக்கு லவ் அப்படின்னு கேக்குறேன் நானு. இந்த வயசுல என்ன லவ்?
இதெல்லாம் பேசணும் லவ்லாம்.
இல்ல, இவங்க லவ் தான்.
ம்.
இவங்க அவங்க ஹஸ்பண்ட் மேல இருக்கிற லவ்ல தான் வந்து இப்படி அடுத்து இது பண்ணிருக்காங்க.
உனக்கு அப்படி என்னம்மா அப்பா மேல லவ் உனக்கு?
இல்ல இந்த வயசுல என்ன லவ் பண்றீங்க ரெண்டு பேரும், நீங்களும் மாமாவும்?
சும்மா திட்டிகிட்டே இருந்தால் என்ன ஆகுறது? உங்கள் அப்பா வந்தால் திட்டினா நான் வாங்கிக்கணுமா?
திட்டுன அந்த மாதிரி பண்ணுவியாமா?
ஆ சரி விடு.
இப்பதான் தெரியுது நீ எவ்வளவு லவ் பண்றேன்னு அப்பாவை.
என்னது இது இந்த வயசுல இப்படி ஒரு லவ்? எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு radha. நம்ம ரெண்டு பேரும் கூட இப்படி இல்லையா radha?
கத்துக்கோ அவங்கள பார்த்து.
எப்படி அத்த நீங்க மாமா மேல இவ்வளவு பாசமா இருக்கீங்க?
அன்பு
அவருக்காக அறுத்துக்கிட்டு
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
ஏய் கத்துக்கிடி உங்க அம்மா கிட்ட இருந்து.
அது
லவ்னா எப்படி இருக்கணும், உங்க அப்பா மேல எப்படி இருக்காங்க பாரு, ஒரு பாசமா.
எது என்னால ஒரு பொட்டு ரத்தம் சிந்த முடியாது உனக்காகலாம்.
ஏய் நீ பண்ண மாட்ட தெரியண்டி, நீ ஏறத்தை தான் குடிப்ப காட்டேரி.
பாத்தியா, நீ பண்ணது இல்லாம என்ன வர திட்டு வாங்க வைக்கிறியா?
எப்படி அத்த பிளேட் எடுத்து இப்படி
இந்த
அதுக்கு நான் என்ன பண்ண?
பாலை பலம் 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 பலமா கிழிச்சுக்கிட்டீங்களா?
இத
ஆமா.
போய் போய் உங்ககிட்ட சொன்னேன் பாரு.
மாமா கொடுத்து வச்சவர் அத்தை. மாமாக்காக நீங்க கை வேற லெவல் அத்தை நீங்க.
ம் மாமா கொடுத்து வச்சு
எது இந்த மாதிரி ரத்தம் சித்த சிந்தனா கொடுத்து வச்சவங்களா?
ஆமா, மாமாக்காக இப்படி உயிரை கூட தியாகம் பண்ற அளவுக்கு எப்படி அத்தை?
வேணாடி, இவன் ரொம்ப கலாய்க்கிறான் என்ன.
அத்தை நான் இந்த வயசு காலத்துல வந்து பசங்க எல்லாம் என்ன அத்தை லவ் பண்றானுங்க? ஒரு நாள் லவ் பண்றானுங்க, நாலாவது நாள் ரூமை போட்டு அஞ்சாவது நாள் முடிச்சுட்டு கிளம்பிடுறானுங்க. ஆனா நீங்க முப்பது வருஷம். radha உனக்கு என்ன வயசு?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி
இப்போ சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
ஆஹ் ஒரு வயசு குறைச்சிக்கிட்டே போ. நாற்பது வருஷமா நீங்க எப்படி அத்த லவ்ல இப்படி தலைச்சிருக்கீங்க மாமா கூட? உண்மையிலேயே கரகாட்டக்காரன் படத்துல வர ராமராஜன் கனகாவை பார்த்த மாதிரியே இருக்கு அத்தை உங்களை.
ஏ கம்முன்னு இராம்பா, அவங்களே உடம்பு சரியில்லாம அடிபட்டிருக்கு.
அடிப்படல எல்லாரும் விசாரிச்சுட்டா பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட, பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட எல்லாம் விசாரிச்சு தள்ளி வா.
ஆ என்ன?
இப்படி
ஐயோ அம்மா,
எத்தனை கட்ட அத்த தையலா?
அஞ்சு தையல் போட்டிருக்காங்களாம்.
அஞ்சு தையலா? ஷோ கடவுளே.
எங்க அம்மாவுக்கு எனக்கு கோவம் எப்படி வருதுன்னு இப்போ தெரியுதா? அவங்க கிட்ட இருக்கிற கோவம் தான் எனக்கு வருது. பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் தான் அவங்க அப்படி பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி பேசிட்டே இருந்தான்னு நினச்சிக்க, நானாவது என் கையை தான் அறுத்தேன்.
சரி என்ன என்ன மாமா என்ன சொன்னாரு, நீங்க என்ன பண்ணீங்க?
இந்த மாதிரி ஆம்பளை கிடைச்சா கழுத்தை அறுத்துட்டு போயிடுவேன். ம்
உண்மையை சொல்லுங்க எங்க கிட்ட.
ஏய், என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
இந்த மாதிரி வாயாடிக்கிட்டே இருந்தாரு.
ஆஹ் என்ன பண்ணீங்க?
ஆ
அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஒரு வாயை கீச்சிருக்கணும். நீங்க ஏன் கையை கீச்சிக்கிட்டீங்க?
அதுதான் தப்பு பண்ணிட்டேன்.
அவன் வாயை கீச்சிருந்தானா எல்லாம் முடிஞ்சிருக்கும். என்ன radha?
இப்ப நீ வந்து நல்லா விசாரிக்க வந்தியா, இல்ல அவங்க டென்ஷன் பண்ண வந்தியா?
என்ன எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு radha எனக்கு உண்மையிலேயே
ஆ என்ன உனக்கு பிரச்சனை? என்ன சந்தோஷம்? எப்படி ஒருத்தவங்க உடம்பு முடியாதவங்க பார்த்து சந்தோஷப்படுறதா?
நான் அறுத்துக்கு நல்லா சந்தோஷம்.
உண்மையிலேயே மனசு ரொம்ப எனக்கு குளு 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 குளு.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
எனக்கு. அதாவது என்னுடைய சாபம் தான், என் வயித்தெரிச்சல் தான்.
இதுக்குதான் சொன்னேன்.
சரி விட்.
ஆமா,
இப்படி ஒரு பொண்ணைய தலையில கட்டினீங்கல்ல, கட்டிக்கோ கட்டிக்கோன்ட்டு என்னுடைய சாபம் விடுமா?
இப்ப என்ன
அதான் அப்பப்ப கீழே உழுறது, சைடு வாங்குறது, ஷோல்டர் உடையிறது. எப்படி இப்ப பாரு ரத்தமா சிந்திருக்கியே.
எவ்வளோ ஒரு சந்தோஷம்.
காட்டு எருமைக்கு சந்தோஷத்தை பாத்தியா?
என் வயிறு என் வயித்தெரிச்சல் சும்மா விடுமா?
ரவி இவங்க போட கடுப்பு.
எவ்வளவு அழுது இருப்பேன் நானு. இப்படி ஒரு பைத்தியத்தை என் தலையில கட்டினீங்கல்ல, பாவம் சும்மா விடுமா?
ஏய் என்னால ஒண்ணும் அவங்களுக்கு அடிப்படல, அவங்களுக்குள்ள லவ் அதிகம்.
ஆஹ்
அவங்க அப்பா மேல இருக்கிற கேரும் அவங்க மேல அப்பா வச்சிருக்க கேரும் அது காட்டுதுங்க தனியா.
உம்
நீ என்ன, நீ அறுத்துக்கு பாப்பா.
அவங்களுக்கு அவங்க புருஷன் மேல கேரு, உங்க புருஷனு இவங்க மேல கேரு. இப்ப நீ எதுக்கு விட்ட யாரு? இப்ப நீ எதுக்கு விட்ட யாரு?
ஆ சி போடா வெளியே.
இதை உனக்காக அவனை அறுத்துக்க சொல்லுங்க கையை பார்க்கலாம்.
ஆ அறுத்துக்க பாப்போம், அறுத்துக்கோ பாப்போம், அறுத்துக்கோ பாப்போம், அறுத்துக்கோ.
நான் எதுக்கு அறுத்துக்கணும்? ஐய, ஏதோ நல்ல ஒரு பொண்ணா இருந்தா அறுத்துக்கலாம், இவளுக்காக நாயா அறுத்துக்கணும்?
ம் ஏன் என் பொண்ணுக்கு நான் குறை?
ஆ ஏன் எனக்கு என்ன குறை?
ஆஹ்
நல்ல பொண்ணுன்னா அப்போ எப்படி என் பொண்ணு நான் குறையா உனக்கு?
நான் குறையா? அவளுக்கு மூளை சுவாதீனத்தை, மூளையே குறைதான் அவளுக்கு.
ஆ ஆ
என்னடி
அப்படியா? மூளை.
மூளை இதுவாக இருக்கிறதுனால தான் உன் கூட குப்பை கொட்டினுங்கிறா.
பாத்தீங்களா?
ஆ
இல்ல உங்களுக்கு அப்பப்பா ஒண்ணு நடக்குது. இந்த வீட்டுக்கு நான் வந்துட்டு போறப்பல அதான் நடக்குதா?
யார்
காரணம் என்ன? என் வயித்தெரிச்சல் தான்.
ம் வயிற்றுல
ஆ, என் என் வாழ்க்கையே நாசம் பண்ணீங்களே இவளை கட்டி வச்சு.
கரெக்டா கேளுமா, அவன் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கும் போது அப்படி நடக்குது. அப்ப எவ்வளவு ராசியானவன் பாத்துக்கோ. தத்ரா புடிச்சவன் படம் ஃபர்ஸ்ட்.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் மூஞ்ச பத்தியா?
பாரு பாரு பாரு, நல்லா பாரு, நாங்களாவது பாக்கலாம்.
ம், அவங்க முகத்தை பாரு,
இந்த முகத்தை பார்க்க தானே
மணிக்கு
மனசுக்கு காட்டுங்க.
அடிக்கடிக்கு வர.
ஆ கேளு.
ஐயோ சந்தோஷமே
காட்டுறாங்க.
அம்மா நீ ஏம்மா இப்படி என் குடும்ப மானத்தையே வாங்கிட்டு
சந்தோஷமா இருக்குப்பா.
என்னடி மானத்தை சும்மா வெறுப்பேத்திட்டு இருக்காது, ஒழுங்கா போயிடு.
இருக்காமா? ஆ அவன்
உங்களை யார் கூப்பிட்டாங்க இங்க வர சொல்லி?
அத்தை, அடுத்த முறை வேணா உங்களுக்கு வரப்ப தோப்பாஸ் பிளேட் வாங்கிட்டு வரட்டா?
ஆ.
அந்த கையை எடுத்துக்கங்க.
ஒழுங்கு மரியாதை போயிடுன்ட்டேன்.
இப்ப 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 இது பாருங்க பாருங்க.
பைத்தியமா சிரிச்சுட்டு போட்டோமா பைத்தியம்.
வரட்டா? வரேன்.
நம்ம வீட்டுல எது நடந்தாலும் அவனுக்கு சந்தோஷம்தான்.